அனைவருக்கும் வணக்கம். இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கார்ல, நம்முடைய மின்சார விளக்கை கண்டுபிடித்தவர், எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்பொழுதுமே எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆய்வகத்திலேயே இருந்து கொண்டிருப்பார். ஒரு சமயம் அவருடைய மனைவியானவர் நம்ம எடிசனை பார்த்து சொல்கிறார், ஏங்க எப்பொழுதும் நீங்கள் இந்த ஆய்வகத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச இடமா, சந்தோஷமாக பிடிச்ச இடமா இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த அம்மா எங்கள் வீட்டு வேலைலாம் செய்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு ஒரு மதியமாக வராங்க. அந்த பக்கம் வரும்போது பார்த்தோன்னா அங்கேயே தான் உட்காந்துங்கிறார். யார்? எடிசன் ஆரவர் அந்த ஆய்வகத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என்னங்க நான் என்ன சொன்னேன், நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா? ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்களாம்மா, உங்களுக்கு பிடிச்ச இடம் நல்லா வந்து இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு போங்கன்னு சொல்லி, எனக்கு பிடிச்ச இடமே இதுதான் அப்படின்னு சொன்னாராம். அதுபோல் நீங்களும் சிவில் நீதிபதி ஆக வேண்டும் அல்லது ஏபிபி ஆக வேண்டும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆக வேண்டும் என்றால் படிக்கணும். சட்ட புத்தகங்களை விரும்பி படிக்கின்ற போது சொல்லுவாங்கல்ல, அவன் புக்கை படிக்கிறதே வேலைங்கன்னாங்க. ஏன்னா அதை தாண்டி ஒரு சந்தோஷமான இதில் விரும்பி படிப்பது எதுவுமே நமக்கு போர் அடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் படித்தால், ஆர்வத்தோடு படித்தால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கின்ற அந்த சிவில் நீதிபதி ஆகட்டும் அல்லது ஏபிபி ஆகட்டும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஆகட்டும், கண்டிப்பாக அது உங்களை வந்து அடையும் என்று கூறி இன்றைய வகுப்பில் BNS 2023 chapter 5 offences against women and child, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொல்வதுதான் இந்த அத்தியாயம் 5. எந்த பிரிவிலிருந்து எந்த பிரிவு வரை உள்ளது என்று சொன்னால் 63 to 99. இப்போ 63 பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? ரேப். இப்போ எப்படி ஞாபகம் வச்சலாம்னா 6 + 3 9, 9 எப்பவுமே பீன்னு வரும். பீனா ரேப்பு, இப்படி ஞாபகம் வச்சலாம். அதே மாதிரி 99 இங்கே பாருங்க, அதே 999 மாதிரி வச்சுங்க, 999. சரி, இப்படி ஞாபகம் வச்சலாம் அந்த சாப்டரை. இந்த செக்ஷன் 69ல this also newly added BNS 2023, ஐபிசியில் இது இல்லை. சரி, sexual intercourse by employing deceitful means என்ன சொல்லுது? அந்த ஏமாற்றுகின்ற வழிகளின் மூலமாக
ஒரு பெண்ணுடன்
உடலுறவு வைத்துக் கொண்டால் அதற்கான தண்டனை என்ன என்பதை பற்றி கூறுவதுதான் 69. இது யார் செய்தால் குற்றம் அப்படின்னா எனி பர்சனா, மேனா மேனா அப்படின்னா ஊவர் அப்படின்னது இந்த குற்றத்தை செய்கின்ற எவர் ஒருவரும், தண்டிக்கப்படுவார் இந்த சட்டத்தின்படி. இப்போ பாருங்க என்ன சொல்லுதுன்னா, பை டிசிட்ஃபுல் மீன்ஸ், இது நம்ம எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்காங்க, என்னன்றது பார்ப்போம். ஏமாற்றுகின்ற அந்த மாதிரியான வகைகளில் அந்த குற்றத்தை அவர் செய்தாலோ, அல்லது by making promise to marry to a woman without any intention of fulfilling the same, அதாவது நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து, சத்தியமா சொல்றேமா நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் மனசுக்குள்ள என்ன, நான் எங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், என்னுடைய இந்த ஆசை தீர்ந்த உடனே என்ன பண்ண போறேன், அதை நிறைவேற்றக்கூடாது என்ற அந்த உள் எண்ணத்தோடு உள்நோக்கத்தோடு இன்டென்ஷனோடு அவர் அவ்வாறு செய்து அந்த குற்றத்தை செய்திருந்தாலோ, இதன் மூலமாக செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வித் ஹர், அந்த பெண்ணுடன் அவ்வாறு பாலியல் உறவு வைத்திருந்தாலோ வைத்துக் கொண்டாலோ, சச் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அந்த மாதிரி அந்த பெண்ணுடன் அவ்வாறு பாலியல் அந்த குற்றத்தை செய்தவர், அத்தகைய குற்றமானது not amounting to the offence of rape. இந்த மாதிரி செய்தாருங்க, அவர் மேல ரேப் கேஸ் போடுங்க அப்படின்னு சொன்னால் வருமா அந்த பாலியல் பலாத்கார குற்றம் என்றால் வராதுன்னு சொல்றாங்க. அப்ப இதற்கான தண்டனை என்னன்றதை பார்ப்போம். முதல்ல இதை ஆஸ் யூஸ்வலாக நம்ம அப்படியே ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்க, இவர் தான் வந்து அஃபண்டர். இப்போ வந்து அக்யூஸ்ட். இப்போ பாருங்க அக்யூஸ்டு, ஓகேவா? இதில் FIR register under section 69 of BNS 2023 against him. இவர் என்ன குற்றம் செய்திருக்க வேண்டும்? இவர் மீது அந்த 69 BNS போட வேண்டும் என்றால், இப்போ இது இருக்குல்ல இந்த பெண் உமன், இந்த பெண்ணை என்ன பண்றாரு இவர் சொல்ல பண்றாரு ஒரு ஏமாற்றுகின்ற வகையிலே, எந்தெந்த வகையிலன்னு சொல்றதை நம்ம எக்ஸ்பிரஸ் பார்ப்போம். அல்லது இந்த பெண்ணு சொல்றாரு, கண்டிப்பாமா உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணுடன் பாலியல் உறவை வைத்துக்கொண்டு, ஆனால் உள்நோக்கத்தோடு அவர் அந்த பெண்ணினுடைய அந்த உடலுறவு வைத்துக்கொண்டு அல்லது செக்ஸுவல் பாலியல் உறவு வைத்துக் கொண்ட பிறகு அதை நாம் முன்னே கல்யாணம் பண்ணிக்க போறோம் என்று இந்த பெண் என்ன பண்ணாரு, திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். இப்ப இந்த பெண்ணானவள் காவல் நிலையம் சென்று, ஐயா என்னை ஏமாற்றி இந்த வகையிலே ஏமாற்றி என்னை இந்த மாதிரி என்னுடன் பாலியல் உறவு வைத்துக் கொண்டார், இப்போ அவர் ஏமாற்றி விட்டார், எனவே நடவடிக்கை புகார் கொடுக்குறாங்க இந்த அம்மா, இந்த விக்டிம்கள். அல்லது என்னை திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு பிறகு பாலியல் உறவு வைத்துக் கொண்டு இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளவில்லை, எனவே இவ்வாறு என்னை ஏமாற்றிய இந்த நபர் மீது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், எக்ஸ் ஆன இவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று இவர் புகார் கொடுக்குறாங்க. இது இந்த நம்ம சொல்றாங்க இது ரேப் கேஸில் வருங்க கொடுங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணாங்க, அண்டர் 69ல ரீச் பண்றார்கள். இதுதான் ஓகேவா? இப்போ நம்ம இதற்கான தண்டனை என்ன, இந்த வழக்கெல்லாம் நடக்கிறது ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு தெரியும்.
பார்த்து punishment SIRRI. What is meaning of SIRI? எஸ்ஐனா simple imprisonment, மெய்க்காவல் தண்டனை. அதில் not with heart லேபர்லாம் வராது. ஆனால் ஆர்ஐ என்றால் என்ன? Rigorous imprisonment. Rigorous imprisonment, that means கடுங்காவல் தண்டனை. Rigorous imprisonment mean always with hard labour, கடின உழைப்போடு கூடிய அந்த சிறையில் சொல்லலாம், கல் அடிக்கிறது, துணி துவைக்கிறது, மற்ற வேலையெல்லாம் செய்யணும், அந்த மாதிரியான ஒரு சிறை தண்டனை கொடுப்பார்கள். இரண்டில் ஏதாவது ஒன்றோ may extend to 10 years. May extend அப்படின்றால் என்ன? 10 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய அந்த சிறை தண்டனை. ஒரு நாள்லேருந்து ஆரம்பிக்கப்போ ஒரு மாதம், 2 மாதம், 10 மாதம், 5 மாதம், 5 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம், 9, அப்போ not beyond or not exceed 10 years. அப்போ அது வரை நீடிக்கக்கூடிய தண்டனை யார் கொடுக்கலாம்? இவருக்கு. எப்பொழுது இந்த நீதிமன்றத்தால் இவர் கொடுத்த அந்த புகாரின் மீது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இந்த நீதிமன்றத்திலே இப்போ வந்து இவங்க பிபி, இவர் வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் ஆர்குமெண்ட் முடிஞ்சு என்ன பண்ணுது? இவர் மீது குற்றம் பியாண்ட் ஆல் ரீசனபிள் டவுட், எல்லா விதமான சந்தேகம் நிரூபிக்கப்பட்டால் இவர் தண்டிக்கப்படுவார். சரி, அப்புறம் வந்து and also liable to fine. இங்க அண்டு வருதுல்ல, அத்தோடு மட்டுமல்லாமல் நீதிமன்றம் என்ன பண்ணுது? அவருக்கு அபராதமும் கண்டிப்பாக விதித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இப்போ நம்ம டிசிட்ஃபுல் மீன்ஸ்ன்னு பார்த்தோம். எதையெல்லாம் உள்ளடங்கும் என்று சொன்னால் இங்க பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் இருப்பாங்க. எக்ஸ்பிளனேஷன்ல விளக்கத்துல டிசிட்ஃபுல் மீன் ஷல் இன்க்ளூட், எதையெல்லாம் உள்ளடங்குதல் வேண்டும் என்று சொன்னால் இங்க பாருங்க, இன்டியூஸ்மெண்ட் ஃபார் தூண்டுதல், அவ்வாறு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் இவ்வாறு செய்வதற்காக தூண்டி அவ்வாறு அந்த பெண்ணுடன் பாலியல் பலாத்காரம் வைத்துக் கொண்டாலோ அதுவும் இதில் வரும், டிசிட்ஃபுல் மீன்ஸில் வரும். அல்லது false promise of employment or promotion. இப்போ என்ன பண்றாங்க, இந்த பெண் வந்து வேலை இல்லாமல் இருக்கு, வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவர் வந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்காரு, இல்லை ஜெனரல் மேனேஜர் இருக்காரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, உனக்கு வேலை வாங்கி தருகிறேன், ஆனால் என்னுடன் அந்த பாலியல் உறவு வைத்துக் கொண்டால் என்று சொல்லி என்ன பண்றாரு, வேலை வாங்கி தரேன், ஆனால் பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார், அது வேலை வாங்கி தரவில்லை. இவ்வாறு ஏமாற்றி அந்த பெண்ணுடன் பாலியல் பலாத்காரம், பலாத்காரம் இல்லை, பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார். அதுவும் கம்ஸ் அண்டர் டிசிட்ஃபுல் மீன்ஸ் வரும். அடுத்தது ப்ரொமோஷன். இந்த பெண்ணும் அந்த கம்பெனி தான் வேலை செய்யுது, இவரும் அங்கே தான் ஜெனரல் மேனேஜர் வேலை செய்கிறாரு. இவர் சொல்றார், நீ வந்து என்னுடைய ஆசைக்கு இணங்கி என்னுடன் உறவு வைத்துக் கொண்டால் உன்னையே நான் எம்டி ஆக்கிறேன் அப்படி என்று ஆசை வார்த்தை கூறி ப்ரொமோஷன்ஸ், அதாவது உயர் பதவி கொடுக்கிறேன்னு சொல்லி செய்து விட்டாலோ எது வரும்? டிசிட்புல் மீன்ஸில் வரும். அல்லது or marrying by suppressing identity. இது எப்படின்னு சொன்னால் நிறைய நீங்கள் ஏன்னா உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வரும்போது இதில் வருமா வராதான்னு பார்க்கறதுக்காக. இப்போ என்ன சொல்கிறாங்க? சப்ரஸிங் ஐடென்டி. இப்போ இவர் இருக்கார்ல, இவர் வந்து டெய்லி பார்க்குக்கு போவார், தூங்குவார், வீட்டுக்கு வருவார், அம்மா இருப்பாங்க, யாராவது போய் ஏமாற்றி சாப்பிடுவார், அவ்வளோதான் அவர் வேலை. ஆனால் இவர் சொல்கிறாருன்னா, நான் டிவிஎஸ் லூகாஸில் சூப்பர்வைசராக இருக்கிறேன், மெக்கானிக்காக இருக்கிறேன், மேனேஜராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஐடென்டிட்டியை மறைக்கிறார். அப்படின்னா இந்த தான் யார் என்பதை மறைத்து, உண்மையிலே வந்து அவர் இல்லை, மறைத்து அந்த பெண்ணை ஏமாற்றி, நீ பாருங்க என்னுடன் நீ உறவு வைத்துக் கொண்டால், பாலியல் உறவு வைத்துக் கொண்டால் உங்களுக்கு பயங்கரமான லைஃப், வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, எனக்கு நிலம் இல்லைன்னு எப்படி சொல்லுவார், நான் ஒரு ஜமீன்தாருங்க, பெரிய, நீங்கள் வந்து என்னை வந்து இது மாதிரி பண்ணி வந்துட்டீங்கன்னா என் கூட பாலியல் உறவுக்கு இதெல்லாம் நான் பண்ணி தருவேன். இவ்வாறு செய்து அந்த பெண்ணுடன் பாலியல் பார்த்து வைத்துக் கொண்டால் என்ன பண்றாரு? இது எல்லாமே டிசிட்புல் மீன்ஸில் வரும் என்று சொல்கிறது. சரி, இப்போ கடைசி அடுத்த என்ன? What is the procedure for this offence? இதன் வந்து நீதிமன்றத்திலே வழக்கு சார் நடைபெற வேண்டும் என்றால் அல்லது என்னென்ன நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், முதலில் this offence is whether bailable or நான் பெயிலபிள்னா it is நான் பெயிலபிள், பிணையில் விட முடியாத குற்றம். Where it has been defined? Section 2ல section 1ல பியில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. காகினஸ் பாருங்க, இது அவுட் மெம்பர்னா இந்த ஜி இருக்குல்ல, அதே மாதிரி 2 சப்செக்ஷன் 1ல ஜி பாத்துங்க, என்ன சொல்லுது? The police officer has authority to arrest a person without warrant. Non-commendable, that means it is not compromise offense under section 359 subsection 9. Triable by court of session. Which court triable? எந்த நீதிமன்றத்தும் இவ்வாறு குற்றம் நடந்ததுன்னா இந்த அஃபண்டர் அக்யூஸ்ட் இருக்கல்ல, எந்த நீதிமன்றம் கேட்பாங்க, அக்யூஸ் சார் எந்த கோர்ட் சார் வரும்? ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வருமா, இல்லை கோர்ட் ஆஃப் செஷன் வருமா, ஹை கோர்ட் வருமா சார்னு? அப்படின்னா வரும் கோர்ட் ஆஃப் செஷன். மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் மட்டுமே விசாரணை செய்யக்கூடிய குற்றமாகும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா எங்க வந்து செக்ஷன் 8ல இருக்கும் பாருங்க. செக்ஷன் 8ல சாப்டர் 3 8லேருந்து 225 to 237, இப்போ 248 to 260 இருக்கு. ஓகேவா? இவ்வாறாக நீங்கள் படிக்கின்ற போது நியூலி ஆடடு அதே மாதிரி சாப்டர்ஸு ஒவ்வொன்றாக படித்த பிறகு இந்த மாதிரி மெமரி போடுங்க. நான் சொல்றதுல சும்மா மாதிரி இந்த சொல்கிறல, இந்த மாதிரி மெமரி போடாமல் எதையுமே படிக்காதீங்க. Whatever it is, you create your own imagination for memory. That is only forever in your mind. It will be helpful to your examination என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.